வெற்றி தரும் ஜபமாலே அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை ஜபமலை ஜெபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமீன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதனாயும் நன்றியறியாத பாவிகளாயும் இருக்கிறார் அடியோர் மாற்றியும் புகழும் கொண்ட உமது திருமுன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாக இருந்தாலும் உமது அளவற்றை இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய செய்ய இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய அருள்தாரும் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த தந்தை தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இசுகசுவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுச்சி கண்ணி மரியாடும் இருந்து பிறந்தார் போய்ந்து புளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு செழுதியில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இருந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமே மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தைய உது பெயர் தூய தினம் போற்ற பிறகு உமது ஆட்சி பிறகு திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக நிறைவேறுகை எங்கள் அன்றாட உணவு இன்றி எங்களுக்கு தார்மை எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்த அதையும் தீமையிலிருந்து விழுவித்தரலும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வயிற்றின் கனி ஆகியும் ஆசை பெற்றவரை புனித இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே அருள்நிறை இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்கள் கூட ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருவேற்றின் கணியாக இயேசும் ஆசிர்பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே அருள்நர் மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு கூட ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருவேற்றின் கணியாக இயேசு ஆசை பெற்றவரே புனித மதிய இறை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கு மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றமில்லாததாக தோக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் மெஞ்சற்றம் இருப்பதாக ஆமையின் ஓய் நேசுவங்கள் பாமலை பொறுத்தள்ள நரகன் இரண்டு இருந்தங்களை மீட்டருளும் எல்லோரும் மின் உலக பாதையில் நடத்தியலும் அது இறக்கும் யாருக்கு அதிகம் தேவையோ தேவையவர்கள் சிறப்பான உதவி புரிந்துள்ளது மாட்சியின் மறை உண்மைகள் இயேசு இருந்த மூன்றாம் நாள் உயிர் திருத்தத்தை தியானிப்போமாக மின் இருக்கிற எங்கள் தந்தையை முது பெயர் துயர்தென பூச்சி பெருக முத ஆட்சி வருக உமது திருவிழா மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட ஆடு உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்த அதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமீன் நிறைந்த மறிய வாழ்க ஆண்டபுறம் முடநே பெண்களுக்கு ஆசிர்பெற்றவர் பெற்றவர் முடித்துரு வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவனையின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டபுறம் உடனே பெண்களுக்கு ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய ஏனையின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாழ்கள் ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் முடித்து வைச்சின் கனியாகும் ஆசை பெற்றவரை புனித மறியின் தாயை பாவிகளாக இருக்கிற இப்பொழுதுமே இருப்பேன் மாமியன் அருள் நிறைந்த மறிய ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதமறி ஏறிவன் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இருப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமியன் அவர் நிறைந்த மறிய வாழ்க்கை ஆண்டவர் உடனே பெண்கள் கூட ஆசை பெற்றவர் முடித்து வைச்சு கனியாக புனித மரிய பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமே இருப்பேன் வேலையே வேண்டிக் கொள்ளும் இருந்த மரிய ஆண்டவர் உடனே பெண்களுக்கு முடித்து வைச்சின் கனியாக இயேசும் அசிர்பெற்றவரே புனிதம் மரிய இரவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேங்களுக்காக இப்பொழுது மகளை இருப்பேன் வேலையை வேண்டிக் கொள்ளுமாமீன் அருணர்ந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசை நீரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை புனித மறியேறுவின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இருப்பேன் வேலை ஏறும் வேண்டிக் கொள்ளுமா அவர் நிறைந்த மாறியே வாழ்வன் ஆண்டவர் முன்னே பெண்கள் கூட அசு பெற்றவர் நீரே மூட்டத்தில் வீச்சின் கண்கேசும் அசு பெற்றவரை புனிதம் ஏறுவின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இருப்பேன் வேலை ஆமீன் அவர்கள் நிறைந்த மாறியே வாழ்வார்

முடித்து வைச்சின் கன்னியாக இயேசு மாசி பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவியில் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே நல்ல இறப்பின் வேலை ஏறும் வேண்டிக் கொள்ளுமாவே நான் நிறைந்த மாறியே வாழ்க்க ஆண்டவர் முடிந்த பெண்கள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் மாசி பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவியில் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே நிறையப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளுமாமே நான் நிறைந்த மாறியே வாழ்க்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இருப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமா அருணைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை புனித மரிய இரவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இருப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமா அருணைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை புனித இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்கு அவர் பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் அருண் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் பெண்கள் கூட ஆசை பெற்றவர் நிறைய முடித்திருஷ்ணன் கன்னியாக இயேசு ஆசை பெற்றவரே புனிதமரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்கு ஆகிய பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளுமாவீன் அருண் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் பெண்கள் கூட ஆசை பெற்றவர் நேரையும் உடைத்திருஷ்ணன் இயேசு ஆசை பெற்றவரே மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்கு அவர் பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் അരുളമിയ വാഴ ആണ്ടവർ മുടനെ പെൺകുട്ടി ആശീർപ്പെട്ടവർ ഇരേ മുടി ആശിർപ്പിച്ചവരേ പുനീതം അറിയേറിയവൻ ഈ തായേ പാവിയിലായിരിക്കും എങ്ങനെയും വേണ്ടിക്കൊള്ളും ആമി തന്നെ തുടർ മാറ്റം തുടരുക പോലെ പൊതുതും ആമി ഓസികൾ പാമ്പുകളെ പൊറത്തോളം മീറ്റലും എല്ലാവരും പാൽ നടത്തിയ മോദിരക്കും യുക്ക് അധികം സിപ്പാണ് ഉദിപ്പിക്കുന്ന புனித கன்னிமரியார் மீதும் திருத்துதர்கள் மீதும் தூய ஆவி வந்தது இது அனுப்பமாக மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையும் மது பெயர் தூய தினம் போச்சு ஆட்சி வருகும் திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அஞ்சு உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்திருள்ளும் ஆமே நாடு நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்கு அசை பெற்றவர் நீரை முடித்திருச்சின் கனியாக அசுர்பெற்ற புனித மரியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமின் அருணர் இந்த மாதிரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்திருச்சின் கனியாக இசும் அசுர்பெற்றவரை புனித மரியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது வேலையை

பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்கு ஆவை பொழுதுமெண்டர்கள் இருப்பின் வேலையை மேற்கொள்ளுமே அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் முழுனியை பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நிறைய முடித்து வைச்சின் கனியாகும் புனித பெற்றவரை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்கு ஆவை பொழுதுமெண்ட் இருப்பின் வேலையிலும் மேடிக் கொள்ளுமாமின் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் முழுமையை பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நிறைய முடித்துருவை கனியாக இசும் ஆசை பெற்றவரே புனிதமரிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்கு எங்களுக்காக பொழுது

தந்தைக்கு மகா யாருக்கும் மஞ்சள்வதாக துவக்கத்தில் இருந்தது போலே போய் போல மஞ்சள் மீட்பதாக மீன் உயர் சுயப்பா அவங்களை பொறுத்து தரலும் நரவணை புயல் நிலை மீட்டலும் எல்லோரும் விண்ணாக பார்த்து நாட்டித்தரலும் உதவி இறக்கம் எனக்கு அதிகம் தேவையோ தேவையாவது சிறப்பான உதவி புரிந்தவர்களும் புனித கண்மீறியா விண்ணத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது இது அனைப்பமாக மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயத்தினர் குற்றம் பெறுக உமது ஆட்சி வருகை உமது திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக நிறைவேறுகள் எங்கள் அஞ்சாட உணவை இன்று எங்களுக்கு தாரணம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு ஏற்படுத்தாதையும் இவை திரளும் மாமீன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் முதலமை பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரையும் முடித்திருச்சின் கனியாகும் ஆசை புனித புனிதமரிய இவனின் தாயை பாவிகளாக இருக்கிறார் எங்களுக்காக இப்பொழுது மங்களையரப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளும் மாமின் அருள் நிறைந்த வாழ்க ஆண்டோர் பெற்றவர் நீரையும் முடித்திருவிங்கனியாகவும் ஆசை பெற்றவரை புனிதமரிய இறைவன் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது மிக இரப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் பெற்றவர் நீரை முடித்திரேஷ் கன்னியாகேசம் அசை பெற்றவரே புனிதமரி ஏறிவன் தாய பாமிகளாக எங்களுக்காக எப்பொழுது மேலே வேலையின் மேலே கொடுவாமில் அசை பெற்றவர் நீரை கணியாக பெற்றவரை புனித மறிவன் தாய பாமிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக கனியாக இயசும் ஆசீர் பெற்றவரை புனித மாதிரியே இறவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காகவே பொழுதுமங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் அருள் நேரம் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முடநிமைக்குள்ள ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துவயிற்சின் கனியாக இயசும் ஆசீர் பெற்றவரை புனிதம் அதிக இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக பொழுதுமகங்கள் இருப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் அருள்நிலை இந்த மாதிரிய வாழ்க ஆண் முத நிப்பெண்களுக்குள் ஆசிரப்பெற்றவர் நீரை முடித்து வெய்ச்சின் கனியாக இயசும் ஆசீர் பெற்றவரை புனித மாதிரியே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் புனித கன்னிமறியா விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டதை விமானிப்பமாக விண்ணுல இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் துயர தினம் போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவிழா நிறைவேறுவது போல உண் நிறைவேறுக எங்கள் அஞ்சு உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வதை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தரலும் ஆமை நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முதிர்வேற்றும் கனியாக இயசும் ஆசை பெற்றவரே புனித மரிய பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த மறியை வாழ்க ஆண்டவர் முடினே பெண்கள் கூட ஆசை பெற்றவர் நேரையும் முடித்திருஷ்ணின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இரவனின் தாயே பாவிகளாக இருக்கிறார் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலைகளும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த மறியை வாழ்க ஆண்டவர் முடினே பெண்கள் கூட ஆசை பெற்றவர் நிறைய முடித்த வீச்சின் கனியாக இயசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இரவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த மரியை வாழ்க

முடித்த வீட்டின் கணியாக இயேசும் ஆசிர்பெற்றவரை புனிதமரிய இவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது பெண்களப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாறிய வாழ்க ஆண்டோர் உடனே பெண்கள் போல் ஆசை பெற்றவர் முடித்த வீட்டில் கணியாக இயேசும் ஆசிர்பெற்றவரை புனித மரிய இவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது பெண்களிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமான் அவர் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நேரையும் முடித்த வீட்டில் கணியாக இயேசும் புனித புனிதமரிய இவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் பெங்களிரின் வேலை தொடக்கத்தில் இருந்த போது எப்பதாக பாதையில் நடத்தும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவை சிறப்பான உதவிகள் இருந்திருக்கும் நாங்கள் இன்று வேண்டிக் கொண்ட இந்த ஐம்பத்தி மூன்று மணி ஒன்றாட்டியும் எங்கள் புகழ்வரைகளோடு சேர்த்து புனித கன்னி மரியாவின் காணிக்கையாக வைக்க மன்றாடுகிறோம் ஆமீன்